This Video Sponsored by SBO Digital Marketing. Contact WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது சீத்தா பழம். சீத்தாப்பழத்தை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சீத்தாப்பழம் வருடத்துக்கு வருடம் முழுவதும் காய்க்கக்கூடிய பழங்களில் ஒன்று சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் இனிப்பு சுவையுடன் மென்மையான கூழ் போன்ற சதையை கொண்ட ஒரு பழமாகும். இதில் வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சைடு நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் உடலுக்கு ஆற்றலையும் வழங்குகிறது. இது அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பழமாகும். அது மட்டும் இல்லை, ஊட்டச்சத்துக்கள் vitamin C, phosphorus, potassium, sodium மற்றும் நார்ச்சத்து போன்ற அத்தியாவசியமான பொருட்களை கொண்டுள்ளது. சீத்தாப்பழத்தில் ஆரோக்கிய நன்மைகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதும் உடலுக்கு ஆற்றலை அளிக்கவும் உதவுகிறது. வெப்பமண்டல அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய தீவுகளை தாயகமாக கொண்டுள்ளது. நான் பார்க்குறோம்ல, இதுதான் சீத்தாப்பழம். அதற்கு ஏற்றாற்போல் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தால் பழம் காய்த்து கொண்டே இருக்கும். நமக்கு 365 நாளும் பழங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும் பழமாகும். சீத்தா மரத்தில் கால்சியம் சத்து அதிகமாக இருப்பதனால எலும்புக்கும் பற்கள் போன்ற பகுதிகளுக்கு இது முக்கியமான பழமாக கருதப்படுகிறது. பாருங்க, மரம் போன்று சிறிய தோற்றத்துடன் இருப்பதனால காய்த்து கொண்டே இருக்கும். பெரிய மரமாக இருப்பது இல்லை. ஏனென்றால் இதனுடைய இலை, கொப்பு போன்றவையெல்லாம் சிறியதாகவே இருக்கும்.
நமக்கு ஏற்றாற்போல் வளைத்து பறித்து கொள்ளலாம். இது நேரடியாக உண்ணப்படுவதால் தூள் போன்ற பிற வடிவங்களில் பயன்படுத்தப்படலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதனுடைய பூக்கள் சிறிதளவில் இருக்கும் மற்றும் அதன் காய்கள் பாருங்கள் போன்றவை அனைத்துமே வருடம் முழுவதுமாக காய்க்கக்கூடிய பழங்களில் இந்த சீத்தாப்பழமும் ஒன்று. Okay friends.